50 வருஷத்துக்கு முன்னாடியே அடக்கமான ஆளுன்னு கூட பார்க்காம எங்க அண்ணன் போட்டு பொல பொலன்னு பொழந்துக்கிட்டு இருக்காரு.
கண்ணு எலும்பும் தோலுமா இருக்காரு, பொட்டுன்னு போயிடுவாரு.
அட கண்டுக்காம விட்டுருந்தா காணாம போக வேண்டிய மேட்ரு. ஆனால் போராட்டம் பண்றேன் அப்படின்ற பேரில் பெருசு இழுத்து தெருவில் விட்டாங்க. இப்போ போற வரவங்களாம் இழுத்து போட்டு மிதிச்சுட்டு இருக்கான்.
எங்க கொண்டு வந்து நிறுத்திக்கிற பாத்தியா?
எனக்கு என்ன யோசனைனா, யார் யாரோ பெருசாக போட்டு பொழந்துக்கிட்டு இருக்கும்போது கருமத்தை நாம ஏன்டா இதை கண்டென்ட் ஆக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கடும் காய்ச்சலை கூட பொருட்படுத்தாமல் கிளம்பி வந்துட்டேன்.
டேய், அப்ப நீ என்ன அடிச்சு ஃபேமஸ் ஆலாம் பாக்குற?
போராட்டம் பண்றேன் பேட்டி கொடுக்குறேன் அப்படின்ற பேர்ல நம்ம திடல் தற்கூரிங்க காட்டின குரலி வித்தையிலிருந்து ஃபர்ஸ்ட் ஆரம்பிப்போமா?
பொம்பளைங்க எல்லாம் கர்ப்பப்பையை வெட்டி எறிஞ்சிருங்களா சொல்லல. பிள்ளைங்களை பெத்துட்டு அதுக்கு ஆயா வேலை பார்த்துட்டு அதுங்களை வளர்த்துட்டு தன்னுடைய சுயத்தை இழந்து மக்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அதை கணக்குல எடுத்துக்கிட்டு இதனால நீ இப்படி பண்ண அப்படின்னு
அக்கா பாடிய துதியை கவனித்தீரா?
ஒன்றும் விளங்கவில்லையே மன்னா.
கவனிக்காதவங்களுக்காக சொல்றேன், கர்ப்பப்பையை வெட்டி எறிங்கன்னு அவர் சொல்லலை. குழந்தைய பெற்றுட்டு அதுக்கு ஆயாம வேலை பார்த்துட்டு கஷ்டப்படுறதுக்கு பதிலாக வெட்டி எறிங்கன்னு அவர் சொன்னார். இப்போ அவர் சொன்னாரா சொல்லலையா? தற்கொலை ஏன் அப்படி உளர்ற?
ஐயோ, இவன்ட்ட பேசி பேசி என் மூளை இவனுக்கு ஃப்ரெண்ட் ஆயிருச்சு.
இது கூட அக்கா சாந்தமாக இருக்கும்போது உளர்றது. அக்கா உக்ரமாக உளறி பார்த்துருக்கீங்களா? இது ஒரு தடவை பார்த்துட்டு வாங்க.
மன்னிப்பு கேட்கணும் இல்லை என்கிற ஆதாரத்தை வச்சு உருட்டாம மன்னிப்பு.
ஹே இரு, மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னது ஓகே, அது என்ன இல்லை என்கிற ஆதாரத்தை வச்சு உருட்டாம மன்னிப்பு கேட்க? பார்ட் டைம்ல சம்பாதிக்கிறதுக்காக போராட்டத்துக்கு வந்துட்டு அக்கா பேசுகிற பேச்செல்லாம் கொஞ்சம் ஓவராக இருக்குது, அதையும் ஒரு தடவை கேட்டுவாங்க.
தமிழ்நாட்டினுடைய அரசியல் அனாதை சீமான்.
ஆமாம், அவர் அரசியல் அனாதை. அக்கா அடுத்த வாரம் அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்றுக்க போகுது.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, சரி சரி, வகுந்து விடுவேன்.
அக்காவை பற்றி கண்டென்ட் எடுக்கும்போதே விவகாரமாக ஏதோ வாயை விட்டுறாதரா விக்கி அப்படின்னு விவரமாக தான் கண்டென்ட் எடுத்தேன். ஆனால் வாலண்டரியாக வந்து வாயை கொடுத்தா நான் என்ன பண்ணுறது?
உன் தடியெல்லாம் சாதாரண தடி. நாங்க
இதுக்கு நான் எந்த கவுண்டரும் கொடுக்கல, நீங்களே என்ன வேணாலும் இமேஜின் பண்ணிக்கோங்க, என்னைய விட்டுருங்க.
இந்த இடத்துக்கு காமெடி தேவையில்லை.
அக்கா கூட பரவாயில்ல, இன்னொரு புது பீஸ் ஒன்று அநியாயத்துக்கு பொங்கு பொங்குன்னு பொங்கியிருக்கு, அது ஒரு தடவை பார்த்துட்டு வாங்க.
கிட்டத்தட்ட 2700 பேர் இது வரைக்கும் இருக்காங்க. நாங்களும் என்ன பிளாஸ்டிக் பைப் நினைச்சீங்களா? எல்லாம் ஃபைபர் குச்சி தான், பாதி உருளைக்கட்டை தான்.
தௌசண்ட்ஸ் ஆஃப் மெம்பர்ஸ் நாங்கள் தடியோட தயாராக நிற்கிறோம்னு தலைவன் தற்பெருமை பேசியிருக்காரு.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அங்கிள்.
ஏன்னா 2500 பேரான பெரிய ஸ்பார்டன்ஸ் 300 பருத்தி வீரர்கள் ஃபைபர் குச்சியோட தயாராக நிற்கிறதுக்கு தற்கூரிங்க தாத்தா தொல்லை தாங்காமல் ஓடி அந்த கிளவி எல்லாத்தையும் வச்சு போராட்டம் பண்ணியிருக்காங்க.
வீட்டுல பாடுபட முடியல,
பார்த்தீங்களா, வீட்டில் தாத்தா லொல்லு தாங்கலைன்னு இந்த பாட்டி போராட்டத்துக்கு வந்திருக்கு. அதுவும் அந்த பக்கத்தில் நிற்கிற பாட்டி periyar இன்னும் உயிரோடு இருக்காருன்னு நினச்சிக்கிட்டு அவர் ஆட்சிக்கு வர வைக்கணுமா போக வைக்கணுமா தெரியலையே அப்படின்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட் கொடுக்குது.
periyar வர வைக்கணுன்றாங்களா போக வைக்கணும்னு சொல்றாங்களா தெரியல.
பாத்தியாடா கிழவிக்கு கொழுப்ப.
இந்த பாட்டிங்க கூட தேவலாம், ஆனால் வேற ஒரு பார்ட்டி நம்ம திடல் தற்கூரிங்களுக்கு கலாய் வாங்கி கொடுக்கணும்னு கடலூர்லேருந்து கிளம்பி வந்திருக்கான்.
நாங்கள் வந்து கடலூர் மாவட்டம்.
எதற்காண்டி வந்திருக்கீங்க?
வந்து சீமான் வந்து
ஐயா periyar தப்பாக பேசி கொண்டு சொல்லிட்டு அதுக்காக ஒரு போராட்டத்தாக வந்துடுறாங்க.
என்ன பேசினார் periyar குறித்து?
periyar பேசினார், அதாவது ஒரு தனிப்பட்ட முறையில் அவராக பேசப்பட்ட வார்த்தை இதெல்லாம்.
என்ன பேசினார்?
என்ன பேசணுன்ற சரியாக தெரியல.
அந்த ஜேர்னலிஸ்ட்டு எதுக்காக இங்கே வந்தீங்கன்னு கேட்டால், அது சீமான் தப்பாக பேசிட்டார் அப்படிங்க. என்னப்பா தப்பாக பேசினார்? அது தனிப்பட்ட முறையில் பேசிட்டார். ஆனால் அதான்ப்பா என்னப்பா பேசினார்? அது தெரியாது அப்படிங்கிறான். டே தற்குரிஸ், இதுதான் உங்கள் 300 பருத்தி வீரர்களா?
சுகர் வந்தவன், பைல்ஸ் வந்தவன், பக்கவாதம் வந்தவன்லாம் எனக்கு அடியாளு.
பல்லு போன பாட்டி கேர்ள்ஸ், பாட்டில் அடித்த கிசா பாய்ஸ், ஏதோ தெரியாமல் பேசிட்டாங்க அப்படின்னு விட்டுறலாம். ஆனால் கூட்டமாக சேர்ந்து கோஷம் போடுறேன் அப்படின்ற பேரில் அவ்வளோதான் பெருசு முடிச்சு விட்டீங்க போங்கன்ற ரேஞ்சுக்கு ஒரு க்ரௌடை வர முடிச்சு விட்டுருக்கு. டேய் யாரா நீங்களா? என்ன டீமு என்ன மேட்ச்னே தெரியாமல் தந்தை பெரியாரை இழிவாக பேசிய தந்தை பெரியாரை கண்டிக்கின்றோன்னு கோஷம் போட்டுட்டு இருக்கீங்க.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.